ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான விஜய் டிவி சீரியலில் பேக் டு பேக் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ், அதுவுமே மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக விஜய் டெலிவிஷனில் ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க பனி விழும் மலர்வனம் சீரியல். இந்த சீரியலில் பேக் டு பேக் ரெண்டு பேர் பிக் பாஸ் சீசன் எயிட் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போனாங்க. அதில் கார்வண்ணன் கேரக்டர் பண்ணிட்டு இருந்த சத்யா அவர்கள் ரீப்ளேஸ்மெண்ட் நடத்திட்டாங்க. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஃபெரோஸ்கான் வந்து நியூ கார்வண்ணனா என்ட்ரி கொடுத்தாங்க டூ வீக்ஸ் பேக். அவரை தொடர்ந்து ராயன்மே வந்து பிக் பாஸ் போயிருக்காங்க. பட் இப்போதைக்கு அவர் இல்லாம தான் சீரியலை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியல்ல சேரன் கேரக்டரை ஒன் சைடா லவ் பண்ண ஆக்ட்ரஸ் ருபினா இவங்க வந்து பாத்தீங்கன்னா மோகனா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து கதாநாயகில டைட்டில் வின்னரா ஆனதுனால விஜய் டிவில ஒரு சீரியலை லீட் பண்ண போறாங்க அப்படின்னு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இந்த சீரியல்ல வந்து அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருந்துச்சு. நல்லா சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டுமே இருந்தாங்க. ஈவன் இந்த ட்வின் சிஸ்டர்ஸ் இப்போ வேற ஒரு மலையாளம்லுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் டிவில ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க சடனாக சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி இனிமே நியூ மோகனாவா யார் வர போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் இவங்களுடைய ரியல் நேமே மோகனா தான், விஜே மோகனா. இவங்க தான் இன்னைக்கு எபிசோட்ல இருந்து மோகனா கேரக்டர் பண்றாங்க, ஆக்ட்ரஸ் ரொபினாவை ரீப்ளேஸ் பண்ணி. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க ஆல்ரெடி நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ரோல்ஸ் இந்த விஜய் கேரக்டர்ஸுமே பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக இப்போ மௌனம் பேசியதே அப்படின்ற சீரியல் ஜீ தமிழில் போயிட்டு இருக்கு இல்லையா, அதுவுமே ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் தான் போயிட்டு இருக்கு. அந்த சீரியல்லுமே வந்து one of the important role வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அட் ஏ டைம் ரெண்டு சேனலில் Vijay and Zee one o'clock ஸ்லாட்டில் இவங்களாம் இனிமேல் நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். அண்ட் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.